கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, உங்களை இயேசுவின் நாமத்தினால் நான் வாழ்த்துகிறேன். நாற்பது என்ற எண்ணை குறித்து நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இன்றைக்கு எலியாவை குறித்து பார்க்க போகிறோம். எலியா தீர்க்கதரிசி ஆஹ் தேவன் சொல்லுகிற வார்த்தையின்படியெல்லாம் அவன் செய்தவன், அற்புதங்களையும் செய்தான். அந்த பாகால் பாகால் தீர்க்கதரிசிகளை நானூறு பேர்களுக்கு முன்பாக நின்று கர்த்தரே தேவன் என்று சொல்லி அவரை அக்னியினால் அவர் வெளிவந்து அந்த அந்த அவன் சந்து சந்தாக வெட்டி போட்ட அந்த பலியை அந்த அக்னியாக வந்து கர்த்தர் அதை எடுத்து போட்டார். பலி பலி செலுத்தினான், அதற்கு தேவன் வந்தார். பாகால்கள் எல்லாம் கர்த்தரே மெய்யான தேவன் என்று ஏற்றுக்கொண்டார்கள். எத்தனையோ அற்புதங்கள் பண்றான். காகத்தின் மூலமா போஷிக்கிறாரு. அந்த விதவை சாரபாத்து சாரிபாத்து விதவை வீட்டுல போய் சாப்பிடுறார். ஆண்டவர் சொல்ற எல்லாவற்றுக்கும் கீழ்ப்படுகிறார். ஆனால் இந்த எசபேல்ன்றவ, நீ பாகால் தீர்க்கதரிசிகளை கொன்னு போட்டல, இந்த பார், நீ எத்தனை பேரை கொன்னு போட்டையோ அத்தனை பேருக்கு இருக்கா, நாளைக்கு நீ உயிரோட இருக்க மாட்டேன்னு சொல்லி ஒரு பெண் இவரை பார்த்து மிரட்டுகிறாள் ஆள் மூலமா. அப்போ இவர் பயந்து போய் என்ன பண்றாரு, சூறு செடிக்கு பக்கத்துல அடியில போய் படுத்துக்கிறார். அப்போ ஆஹ் ஆண் கர்த்தருடைய தூதனானவன் அவரை எழுப்பி, நீ போக வேண்டிய தூரம் இன்னும் அதிகமா இருக்கு, சாப்பிடு அப்படின்னு சொல்லி அப்பத்தையும் சுட்ட அப்பத்தையும் தண்ணீரையும் பக்கத்துல வச்சிருக்கிறாரு. அதை எழுந்து சாப்பிட்டுட்டு மறுபடியும் திருப்பி படுத்துக்கிறாரு. அவரை அப்ப அவர் சொன்ன அதுக்கு முன்னாடி சொன்ன வார்த்தை, நான் சாகணும்னு சொல்றாரு. நான் சாகணும். இத்தனை அற்புதம் பண்ணவர், தேவனுக்கு கீழ்ப்படிந்தவர், அவர் சொல்ற வார்த்தை சோர்ந்து போனோடனே அவர் சொல்ற வார்த்தை நான் சாகணும். ஆனால் தூதன் சொல்றான், நீ இன்னும் செய்ய வேண்டியது நிறைய இருக்கு அப்படின்னு சொல்லி கொடுக்குறான். அந்த அப்பத்தை தண்ணீரையும் கொடுத்து விட்டு தூங்கிடுறாரு. மறுபடியும் படுத்துறாரு. திருப்பியும் தட்டி எழுப்புறான், இந்தா நீ சா நீ சாப்பிடு அப்படின்னு. திருப்பி சாப்பிட்ட உடனே அந்த பலத்தினால அவர் மீண்டும் நாற்பது நாட்கள் இரவும் பகலும் நடந்து அவர் போகிறார்ன்றதை நாம் பார்க்கிறோம். ஓரே தேவனுடைய மலையாகிய ஓரேப் தேசத்துக்கு போ மலைக்கு போகிறார். இன்று பிரியமானவர்களே, சோர்ந்து போயிருக்கிறோமா? கவலைப்படாதீங்க. வேதம் கர்த்தருடைய வார்த்தை நம்மை உயிர்ப்பிக்கட்டும். சாத்தான் சொல்லலாம், நீ முடிஞ்சிருச்சு, செத்து போவ, நம்ம சாகணுன்ற நிலைமைக்கு இருக்கிறோமா? வேண்டாம். கர்த்தர் நம்மளை ஜீவனோடு வைத்திருக்கிறார். அவர் நமக்கு நித்திய ஜீவனை வைத்திருக்கிறார். பயப்பட வேண்டாம். பைபிளை படிப்போம். அந்த போஜனத்தின் மூலமாய் நாம் நீண்ட நாட்கள் தேவன் வருகை மட்டும் நம்மை நாம் காத்துக்கொள்வோம். நிச்சயமாக தொடர்ந்து என்னோடு இணைந்திருங்கள். வீடியோவை பாருங்கள், பெரிய வீடியோ பாருங்கள், நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. கர்த்தர் நிச்சயமாகவே நம்மளை கைவிடாத தேவன். எலியாவை போல நாம் தேவனுக்கு பிரியமுள்ளவர்களாய் பிரியமுள்ளவராய் நாம் தேவனுக்கு தேவனுக்காய் நாம் ஓடுவோம். நாம் நம்மை நம்மளுடைய அந்த ஊழியத்தை நாம் விடாது செய்வோம். பயப்பட வேண்டாம், சாவுக்கு பயப்பட வேண்டாம். கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். ஹல்லேலூயா. God bless.